Nagapattinam மாவட்டம் நாகூர் நகராட்சி பகுதிகளில் பழமை வாய்ந்த நகராட்சி தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. அதன் வளாகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் கோஷா பள்ளி என்ற அங்கன்வாடி குழந்தைகள் மையம் இயங்கி வருகிறது. இங்கு நாளொன்றுக்கு பதினைந்து குழந்தைகள் பயின்று வருகின்றனர். தினசரி குழந்தைகளை அங்கன்வாடி உதவியாளர் கவிதா வீடு வீடாக சென்று குழந்தைகளை மையத்திற்கு அழைத்து வருவார். அங்கன்வாடி பணியாளர் சுகாசினி குழந்தைகளுக்கு பாடத்தை கற்பித்து ஊக்கப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் மையத்தில் முகமது அல்மீர் என்ற நான்கு வயது குழந்தை அங்கன்வாடி மைய பாடத்தில் உள்ள பாடல்கள் மற்றும் தேசிய கீதம், தமிழ்தாய் வாழ்த்து, நாகூர் ஆண்டவர் தர்காவில் உள்ள மினாராக்களின் பெயர் மற்றும் பாடல்களை என அனைத்தையும் தன்னுடைய மழலை குரலில் பாடியது அனைவரையும் கவர்ந்துள்ளது. எனவே அங்கன்வாடி மைய பணியாளர் தன்னுடைய தொலைபேசியில் முகமது அல்மீர் பாடிய பாடலை வீடியோவாக பதிவு செய்து பெற்றோர்களுக்கு அனுப்பியுள்ளார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொதுமக்கள் மழலை குரலில் பாடும் குழந்தையை ரசிப்பது மட்டுமின்றி சிறப்பாக அங்கன்வாடி மையத்தை வழிநடத்தி குழந்தைகளை ஊக்கப்படுத்திய அங்கன்வாடி பணியாளரையும் பாராட்டி வருகின்றனர்.
உங்க பேர் என்ன?
உமர் அல்மீர்.
Very good. Tamil தாய் வாழ்த்து பாடுங்க.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்து கெழிலொழுகும் சீராடும் மரண மன திகழ் பட கண்டமடில் தக்கனகம் அடி சிறந்த திராவிடனும் திருநானும் தக்க சிறு இறைனுமனும் கடித்தனமோ திலகும்புமே அட்டிலக வாசனி பூ அனைத்துலகும் என்பமுட எட்டி செய்யும் புகழ் மணக்கும் இருந்த தர தமிழலங்கே தமிழலங்கே தமிழலங்கே
சீரி சீரிழமை
இளமே
இளமியந்து.
செயல் செயல் மறந்து வாழ்த்துடுமே வாழ்த்துடுமே வாழ்த்துடுமே.
Very good.
ஜனகணமனாடி நாயக ஜெய ஜெய பாரத பாக்ய ஆடா பஞ்சாப சிந்த உஜடாட்ட மராட்டா உச்சன மங்கா விந்தடி மாபடைய முராடங்கா உச்ச தெலடிக்கடங்கா தவ சுரநாமே ஜாகே தவ சுராசிதமாமே ஜாகே தவ சரலாடா ஜனகண மங்களத்தாயக ஜெய பாரத வாகை விராடா. ஜெயகே ஜெயகே ஜெய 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 ஜெயகே.
Very good.
தலைமாட்டு பண்ணாடா, தங்க கலசா,
ஆ ஆ
பெரிய மனதா, சாய் மனதா, ஒட்டு மனதா.
ஆ வெரி குட்.
அஞ்சு மணி நேரம் சொல்லுங்க.
ஆ சொல்லுவான். அது அந்த பத்து பாட்டு பாடு.
பாட்டு பாடுங்க.
இறைவனிடம் இறைவனிடம் கையேந்துங்கள் பாடுங்க.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமை என்று கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
Very good. அவ்வளோதான்.
தண்ணீரங்க சமத்தான் எப்பத்தான் வருவீங்க? நான் இவரும் சொல்லுது சொல்லுது கேட்கிறேன்.
ம்
கண்ணுக்குள்ளே என்பவளே, கண்ணுக்குள்ள என்பவளே, வருவேன்.
கலர்ஸ் இருக்கு.
வெள்ளை.
ம் கரெக்டாக வரிசைலாம் சொல்லணும்.
மேலேருந்து.
மொத்தம் எத்தனை கலர்ஸு? ஆ எத்தனை கலர்ஸ் அது? அது எத்தனை?
என்னென்ன கலர் சொல்லுங்க.
மூணு கலர்.
ஆ ஓகே. என்னென்ன கலர்?
ஆரஞ்சு, வெள்ளை,
ம் ஆ
பச்சை.
வெரி குட். அவ்வளோதான், அவ்வளோதான் அல்மி. அப்புறம் என்ன முழிக்கிற?
மாமா எங்க போறீங்க?
ம்
உங்க வீட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்த? கடவுள் தந்த யாருங்க?
Very good. நம்ம அங்கன்வாடி சாங் பாடு. கமான் கமான் பேபி பாடு. ஏய் சத்தம் எடுங்க, வெயிட் பண்ணு.
Come on கமான் பேபி, காஃபி குடிக்க வாடி, நீனும் நானும் ஜோடி, அங்கன்வாடிக்கு வாடி.
ம் Very good.